எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, பக்ஷிராஜாய தீமகே சொர்ணபக்ஷாய தீமகே தன்னோ பக்ஷிராஜ பிரச்சோதயாத். காசியில் ஏன் கருடனும் பல்லியும் இல்லை தெரியுமா? 7 ஜென்மத்துக்கு செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணியத்தலமாக காசி கருதப்படுகிறது. அதன் புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருப்போம். 7 ஜென்மத்துக்கு செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணிய தலமாக காசி கருதப்படுகிறது. அதன் புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய நிறைய கேட்டிருப்போம். வாரணாசியை சுற்றிய பார்த்தீர்கள் என்றால் எங்கும் கருடன் சுற்றுவதை பார்க்கவே முடியாது. அதேபோல் காசியில் எங்குமே பல்லியை உங்களால் பார்க்கவே முடியாது. ஏன் தெரியுமா? நம்முடைய வீடுகளில் கூட சாதாரணமாக தெரிகின்ற பல்லி மோட்சஸ்தலமான வாரணாசியில் மட்டும் ஏன் இல்லை என்று யோசிக்க வேண்டியது மிக அவசியம். ராவண வதம் நடந்தது பல யுகங்களுக்கு முன்பு. ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் ஹனுமனிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்புலிங்கம் நிறுவ வேண்டும், அதற்காக காசியிலிருந்து சுயம்புலிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறார். அப்படி அனுப்புகிற பொழுது காசியை நோக்கி ஹனுமன் பயணம் செய்கிறார். அப்படி காசியை நோக்கி ஹனுமன் வரும்பொழுது அவருடைய கண்களில் அங்கிருக்கும் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்களும் அங்கு தென்படுகின்றன. அதை பார்த்தனும் ஹனுமனுக்கு குழம்பி போகிறார். அங்கிருக்கும் லிங்கங்களில் எது சுயம்புலிங்கம் என்று அவருக்கு தெரியவில்லை. சுயம்புலிங்கத்தை கண்டு கொண்டு சென்றால் அதற்குரிய பலன் என்பது மிக மிக அதிகம், அதற்குரிய சக்தியும் அதிகம், அதனுடைய சக்தி பிரவாகம் அதிகமாக இருக்கும் என்பதால் அந்த சுயம்புலிங்கத்தை காசி முழுவதும் தேடி அலைந்து கொண்டிருந்தான் ஹனுமன். ஆனால் கிடைக்கவில்லை. அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன் வருகிறார். இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்புலிங்கம் என்று ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு சுயம்புலிங்கத்துக்கு மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து கத்திக்கொண்டே வலம் வந்து கொண்டிருந்த கருடன் அதை ஹனுமன் கண்டுபிடித்து விட்டார். அதே போல பல்லியும் இந்த சுயம்புலிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து கத்தி காட்டி கொடுத்தது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருப்பதை ஹனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தது. இதன் பின்பு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார். அப்படி கிளம்புகிற போதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் யார் தெரியுமா? காசிக்கு காவல் தெய்வமாக இருப்பவர் கால பைரவர். அவர் பைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்து செல்லக்கூடாது, முடியாது. ஆனால் ஹனுமனோ தன்னுடைய எஜமான ராமருடைய கட்டளைப்படி சுயம்பலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்று விட வேண்டும் என்று எடுத்து செல்கிறார். அப்போது கால பைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துகிறார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்ற ஆரம்பித்தது, சண்டை வலுக்க ஆரம்பித்தது. இருவருக்குமே கோபம் ரௌத்ரமும் கட்டுக்கிடங்காமல் போய்விட்டது.
இதை பார்த்த தேவலோகத்தினர் இப்படியே தொடர்ந்தால் இந்த மண்ணுலகில் பிரளயமே வெடிக்குமே என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே அதுக்கு பலசாலிகளாக இருப்பதால் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சண்டையை எப்படியாவது பெரிதாகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று யோசித்து கால பைரவரிடம் வேண்டிக் கொள்கிறார். சுயலிங்கத்தை எடுத்துச் செல்லவும் வழிவகுக்க வேண்டும் என்று கூறினார். ஹனுமனின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட கால பைரவர் லிங்கத்தை எடுத்துச் செல்வதற்கு அனுமதியை கொடுத்தார். தன்னுடைய அனுமதியின்றி எடுத்துச் செல்வதற்கான மட்டுமே தான் சண்டையிட்டதாக தெரிவித்தார். அதோடு சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காகவும் ஹனுமனை அனுப்பி வைத்தார். ஆனால் அதே சமயம் ஹனுமனுக்கு தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டிக் கொடுத்ததற்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை வழங்கினார் கால பைரவர். இந்த வாரணாசியில் காசியில் எங்கும் நீங்கள் இருவரும் இருக்கக்கூடாது என்று சாபம் கொடுத்தார். எப்போதும் காசிக்கு வரக்கூடாது என்றும் சொல்லி இருக்கிறார். அதனால்தான் வாரணாசியில் எப்போதும் கருடனும் பல்லியும் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக கணவரின் சரிபாங்கான மனைவிக்கு எல்லா விஷயமும் தெரிந்திருக்க வேண்டும். தம்பதிகளிடையே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தும் ஸ்ரீரங்கம் நம்பெருமான். பகவான் விஷ்ணு எல்லோருக்கும் படி அளக்கிறான் என்ற வழக்கத்தில் சொல்வார்கள். ஆனால் ஸ்ரீரங்கம் நம்பெருமான் நிஜமாகவே படி அளக்கிறார். அதாவது வருஷத்துக்கு 7 தடவை சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, தை மாசி மற்றும் பங்குனி என 7 மாதங்களில் நெல் அளவை திருநாள் ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. நெல் அளவை திருநாள் அன்று கருவறையில் இருந்து ஸ்ரீதேவி பூதேவி துணைவராக கிளம்புகிறார் நம்பெருமான். ஏன் இந்த பட்டத்துக்கு தானிய வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மீதி இருப்பது எவ்வளவு என்று கணக்கிட பார்க்க அதற்கு எதற்கும் தேவியாரையும் சேர்த்து அழைத்து நடத்து போக வேண்டும். கணவரின் சரிபங்கான மனைவிக்கும் எல்லா விஷயமும் தெரிந்திருக்க வேண்டும். தம்பதிகளிடையே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது என்று நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் அழைத்து வருகிறார். தவிர தானிய அளவின் போது தானியலட்சுமி துணை வர வேண்டும் அல்லவா? பட்டு வேட்டி அங்கவஸ்திரம் அணிந்து சீதை பூதேவியார் மற்றும் வேறு இருவரும் பட்டாடை உடுத்து உடன் வர பக்தர்கள் புடைசூழ வெளிப்பிரகாரமான ராஜமகேந்திர திருச்சுற்றில் பவனி வருகிறார் நம்பெருமான். ஆரியவட்டாள் வாசல் வழியே வந்து செங்கமலைத்தாயார் சன்னதி எனப்படும் திருக்கட்டாரம் முன்பு நாலுகால மண்டபத்தில் எழுந்தருள்கிறார். அப்போது பாசிப்பயரும் பானமும் நைவேத்தியம் படைக்கின்றனர். செங்கமலத்தாயார் சன்னதி பூஜை பரிசாரகம் செய்பவர் ஒரு தட்டில் வெற்றிலை வாக்கு வைத்து நம்பெருமாளை எதிர் சென்று வணங்கி வரவேற்கிறார். அதற்கு மரியாதை செய்யப்படுகிறது. பெருமாள் அருகில் இருக்கும் ஸ்தானிகர் அருளிப்பாடி கார் அளப்பானை அழைக்கிறார். ஸ்தானிகர் குரல் கேட்டு ஆயிருந்தேன் ஆயிருந்தேன் ஆய்ந்தேன் ஆய்ந்தேன் என சொல்லி விரைந்து சென்று பெருமாள் முன் மிக பணிவாக நிற்கிறார் அளவைக்காரர். அவருக்கு தீர்த்தம் சந்தனம் மஞ்சள் பொடி கொடுத்து பரிவட்டம் சாட்டி சடாரி சாற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
பெருமாள் பாதமான ஷடாரி சாத்ததினாலே அளவைக்காரருக்கு உத்தரவு வந்துவிட்டது என்று பொருள். இதோ கார் அளப்பான் எனப்படும் அளவைக்காரர் பித்தளை மரக்கால் கொண்டு அளக்கத் தொடங்குகிறார். திருவரங்கம் என சொல்லி முதல் மரக்கால் நெல்லை அளந்து போடுகிறார். அடுத்து பெரிய கோயில் என கூறி இரண்டாவது மரக்காலில் நெல்லை அளந்து போடுகிறார். அதன் பின்னர் வரிசையாக 3, 4, 5, 6, 8 என அளக்கப்படுகிறது. 9 என அளக்கும்போது எங்கிருந்தோ அசிரீரியே ஒரு குரல் கேட்கிறது. நிரவி விட்டு அள என ஸ்தானிகத்தான் குரல் கொடுக்கிறார். சரியாக அளந்து போடு என்று பெருமாளை கட்டளையிடுவது போல் இது ஐதீகம். உலகம் யாவுக்கும் படி அளப்பவர் எம்பெருமாள். ஒவ்வொன்றாக எண்ணி போட்டால் அந்த காலத்தில் எண்ணி முடிப்பது. அதனால்தான் அதன் பின்னர் 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி கோடியாக கோடி என அளந்து போடப்படுகிறது. தனது நேரடி பார்வையில் நெல்லளவை கண்ட நம்பெருமான் அதன் பிறகு ஸ்ரீதேவி பூதேவியுடன் இணைந்து பூந்தேரில் எழுந்தருளி வீதி உலா வருகிறார். படியளக்கும் பெருமாள் இப்படியாக நெல்லளவை திருநாள் கொண்டாடப்படுகிறது ஸ்ரீரங்கத்தில். உலகத்துக்கே படியளக்கிறவன், உலகத்தையே தம்மிடத்தில் வைத்து கொண்டிருப்பவன் நம்பெருமாள் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தில் முதல் திவ்ய தேசமாக பெரிய பெருமாளாக திகழக்கூடிய அரங்கநாதன் அளந்து அளந்து கொடுத்து சயனகோலத்தில் காட்சியளிக்கிறான். அவனை நம்புவோம், அவன் திருவடியை பற்றுவோம், தாயாரை பிரார்த்திப்போம். தாயாரின் அனுகிரகத்துடன், நம்பெருமானின் அனுகிரகத்துடன், ராமானுஜரின் அருள் ஆசியுடன் வளமாக நலமாக வாழ ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.